Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பில் பொதுஜன பெரமுன தேர்தல் அலுவலகத்தின் மீது பாரிய தாக்குதல். அலுவலகத்துக்கு பலத்த சேதம். காத்தான்குடி போலீசார் தீவிர விசாரணை. இனி விரிவான செய்திகள். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போட்டியிட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான பொதுஜன பெரமுன கட்சியின் மட்டக்களப்பு மாவட்டத்தின் பூனச்சுமுனை அலுவலகத்தின் மீது நேற்றிரவு மேற்கொள்ளப்பட்ட பாரிய தாக்குதலினால் அலுவலகம் பலத்த சேதத்துக்குள்ளாகியுள்ளதாக காத்தான்குடி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூனச்சுமுனை தாருசலாம் விளையாட்டு மைதான வீதியில் அமைந்திருந்த மேற்படி தேர்தல் அலுவலகத்தின் மீது நள்ளிரவு அல்லது இன்று அதிகாலை தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என அலுவலகத்தின் பொறுப்பாளர் தெரிவித்தார். பொதுஜன பெரமுன கட்சியில் மொட்டு சின்னத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட எம் ஐ அப்துல் வஹாப் என்பவருக்கு சொந்தமான இந்த அலுவலகமே இவ்வாறு தாக்குதலுக்குள்ளாகியுள்ளது. தாக்குதல் காரணமாக அலுவலகத்தின் கண்ணாடிகள் முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் அங்கு கட்டப்பட்டிருந்த விளம்பர பதாதைகளும் தாக்குதல் நடத்தியவர்களினால் அழிக்கப்பட்டுள்ளதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தாக்குதல் நடந்த சம்பவ நேரத்தில் அலுவலகத்தில் யாரும் இருக்கவில்லை என்பதனால் உயிராபத்துகளோ அல்லது காயங்களோ ஏற்படவில்லை. இது தொடர்பாக காத்தான்குடி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இணைந்திருக்கவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நானும் போட்டியிட்ட ஒரு வேட்பாளர். பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக நானும் போட்டியிட்ட ஒரு வேட்பாளர். அந்த வகையில் சட்டங்களுக்கு அமைவாகத்தான் என்னுடைய தேர்தல் பிரச்சாரங்கள் நடந்து கொண்டிருந்தது. அந்த வகையில் தேர்தல் நிறைவுற்றிருக்கிற சந்தர்ப்பத்தில் என் நான் என் தேர்தல் பிரச்சார அலுவலகம் அமைந்திருந்த எனது வீட்டை இனந்தெரியாதவர்கள் இன்று தாக்கி அதன் அதற்கு சேதம் விளைவித்திருக்கிறார்கள். ஆகவே நான் இதை ஒரு வன்மையான ஒரு அச்சமான சம்பவமாக நான் கருதுகின்றேன். ஆகவே இது இந்த இது சம்பந்தமாக காத்தான்குடி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்திருக்கின்றேன். இந்த வகையில் இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கோரிக்கொண்டிருக்கிறேன்.
உங்களுக்கு யார் மீதாவது சந்தேகம் இருக்கிறதா இது தொடர்பாக?
சந்தேகம் ஒருத்தர் மீதும் எனக்கு இல்லை இதுவரையில். இருந்தாலும் நான் யாருடையும் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுடைய தேர்தல் பிரச்சாரம் மிக சுமூகமாக தான் நடந்து கொண்டிருந்தது.
Vaara Valam வலம் வரும் உலகம்.